வணக்கம். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்ன, மகளாய பட்சத்தில் வரக்கூடிய மத்தியா அஷ்டமி. மத்தியா அஷ்டமினா நடுநாயகமாக உள்ள அட்டம்னு பேர். அட்டம்னா அரித்தரம், அதாவது எட்டில் பாதி அப்படி சொல்லலாம், இல்லை எட்டின் மையப்புள்ளி என்று சொல்லலாம். அதாவது ஆகமத்தின் மையப்புள்ளி, ஆயத்தின் மையப்புள்ளி என்று சொல்வாங்க. அதான் மத்தியா அஷ்டமி. இந்த மத்தியா அஷ்டமி அப்படிங்கிறதுனா ஒடுங்குதல்னு பேர், ஒடுக்கம்னு பேர். அதாவது உங்கள் குடும்பத்தில் சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு கன்னிசாமி இருக்குது, நாங்கள் தொடர்ந்து கும்பிட்டுட்டு வரோம். எங்கள் குடும்பத்தில் ஒரு மாரியாயி இருக்குது, தொடர்ந்து கும்பிட்டு வரோம். எங்கள் குடும்பத்தில் எங்கள் அத்தை இறந்து போச்சு, அதை நாங்கள் கும்பிட்டுட்டு வரோம். எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு அக்கா இறந்து போச்சு, அதை நாங்கள் கும்பிட்டு வரோம். அண்ணன் இறந்து போனாங்க, கும்பிட்டுட்டு வரோம். அதாவது இறந்து போன ஆன்மாக்கள் தெய்வ நிலை அடைந்து அவர்களுக்கு அருளை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கு வழிபட வேண்டிய நாள் இந்த மத்தியாஷ்டமி. அதாவது அவரவர் இல்லத்தில் பிறந்து வளர்ந்து மரித்து தெய்வ நிலை சென்று அவர் குடும்பத்திற்கு அருளையும் பொருளையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிற அந்த புண்ணிய ஆன்மாக்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து இவர்களுக்கு வேண்டுவனையெல்லாம் தந்து கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த ஆன்மாக்களை, அப்பேற்பட்ட புண்ணிய லோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிதுர்களை நினைத்து வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய நாள்தான் இந்த மத்திய அஷ்டமி என்று சொல்லக்கூடியது. இது தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்குரியது, மகா பைரவருக்குரியது. ஏனென்றால் காலத்தோடு இணைந்து நமக்கு செயல்படக்கூடிய விஷயம் இந்த மத்தியாஷ்டமி என்ற சொல்லக்கூடிய பைரவாஷ்டமி. இது காலனானுடன் இணைந்தது, முன்னோர்களுடன் இணைந்தது. எனவே இந்த தினத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் புண்ணியலோகம் சென்று விட்டார்கள் என்றால், இல்லை செல்வதற்கு என்றால், அவர்கள் இந்த மத்தியாஷ்டமி என்று தெய்வ நிலையில் வந்து இருந்து உங்களுக்கு அருளை வாரி வாரி வழங்குவார்கள். நல்லா கவனிக்கணும். இந்த மத்தியாஷ்டமி என்கிறது வந்து உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் உறவுகளுக்கும் அனைத்து விதமான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய, வரங்களை தரக்கூடிய ஒரு நாள். அவர் யார் என்று கேட்டால் உங்களுடைய முன்னோர்களே, உங்களுடைய மூதையார்களே, உங்கள் குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து மரித்து இறைவனோடு இரண்டர கலந்து, இல்லை இறைநிலை அடைந்த, இல்லை புண்ணிய லோகத்தில் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களை வழிபட வேண்டிய நாள் இந்த மத்தியாஷ்டமி.
மைய அஷ்டமி என்று பெயர், மையப்புள்ளி என்று பெயர். அதாவது துர்க்காஷ்டமி, அடுத்து வரக்கூடிய துர்க்காஷ்டமி. இதுக்கு முன்னாடி வந்தது கோகுலாஷ்டமி. நல்லா கவனிக்கணும். ஆவணி மாதம் வந்து கோகுலாஷ்டமி, அடுத்து புரட்டாசி மாதம் இப்போ வந்தது வந்து மத்தியாஷ்டமி, புரட்டாசி மாதம் வளர்பில் வர்றது வந்து துர்க்காஷ்டமி. அப்போ அஷ்டமி தினம் எல்லாமே சுபத்தன்மையுடன் இருக்கும் என்பது ஒரு சான்று. அஷ்டமி என்றாலே அது எதிர்மறையான ஒரு நாள், நல்ல நாள் அல்ல என்று பலவிதமான கருத்துக்கள் நிலவுகிறது. அஷ்டமி என்பது கெட்ட நாள் அல்ல, அது கொடுக்கக்கூடிய நாள், கெடுக்கும் நாள் அல்ல, அது கொடுக்கும் நாள். இடையில ஒரு கால் போட்டால் கொடுக்கும். ஏன்னா அந்த நாள் தான் பைரவரை நம்ம வணங்குறோம். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை போய் எதுக்கு வணங்குறோம்? சொர்ணாகர்ஷண பைரவர் எதுக்கு வணங்குறோம்? நமக்கு செல்வத்தை எல்லாம் தந்து கொண்டிருக்கிற நாளாக அமையக்கூடியது. அதே இது வளர்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்குரியது. அது மகாலட்சுமி நட்சத்திரம், செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய நட்சத்திரம் அந்த திதி. எனவே இந்த திதியில் உங்கள் இல்லத்தில் இறந்து மாண்டு போன மறைந்து போன அனைவரும் தெய்வமாக இருந்து அருள்வளிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் இல்லத்தில் இருந்து மறைந்து மறந்து போன, அதாவது தன் உடலை விட்டு பிரிந்து சென்ற, உயிரை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்களால் அவர்கள் தெய்வ நிலை அடைந்து தெய்வமாக நின்று உங்களுக்கு வழியை காட்டுவார்கள், உங்கள் வாழ்க்கையை வளம் பெற்று தருவார்கள். இது வந்து உண்மை. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மத்தியாஷ்டமி நிறைய பேர் நிறைய பேர் இல்லங்கள்ல நான் பார்க்குறேன். அவங்க இல்லங்களில் பார்த்தீங்கன்னா பிதிர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு சொல்லுவாங்க. எங்கள் எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா அவங்க அப்படி வணங்கி வணங்கி கும்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க குடும்பம் ரொம்ப விருட்சமாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மத்தியாஷ்டமியில் அவர் தெய்வ நிலையுடன் இருந்து அருள்வாளிக்கூடிய நாளாக இருப்பதனால் அவர் வாழ்க்கையில் வளர்ச்சி. எனவே அதாவது மையப்புள்ளியை பிடித்தால்தான் நம்ம சுற்றுவட்ட பாதை சரியாக நமக்கு அமையும். மையப்புள்ளி நமக்கு தெரியாது விட்டால் நம் சுற்றுவட்ட பாதை சரியாக அமையாது, அந்த பாதையில் பயணிக்க முடியாது, நாம் வீழ்ந்து விடுவோம், வீழ்ச்சி அடைவோம். அதுதான் ஆதார மையம் என்று பெயர். அந்த ஆதார மையம் என்று பிதுர்களின் ஆதார மையம், முன்னோர்களின் ஆதார மையம், நம்முடைய வாழ்ந்து மறைந்து சென்ற தெய்வ அடைந்து கொண்ட அனைத்து தென்புலத்தாருடைய ஆதார மையம் மத்தியாஷ்டமி. அந்த மத்தியாஷ்டமி அன்று முன்னோருடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் அவர்களை நினைத்து நாம் பிதிர் கைங்கரியம், முன்னோர் வழிபாடு செய்யும் பட்சத்தில் நம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், வளம் கிடைக்கும், நலம் கிடைக்கும், மனம் மகிழும் என்று இன்பம் உண்டாகும். இந்த நாள் எப்போ வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், புரட்டாசி மாதம் ஒன்பதாவது கிழமை ஒன்பதாம் நாள். இந்த மத்தியாஷ்டமி வருகிறது. இந்த நாளை தவற விடாதீர்கள். இந்த நாளில் உங்கள் முன்னோர்களே உங்கள் தெய்வமாக இருந்த அருள்புரியக்கூடிய நாளில் அவர்கள் நினைத்து வணங்கி வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கப்பெறும். இந்த மகாலய பட்சத்தின் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.